நம்முடைய டாக்டர் ஐடா சமூக சேவை அறக்கட்டளையானது துவங்கி அந்த சுந்தர் வந்து அவ்வளோ அண்ணன் தான் கூப்பிடுவாங்க. சார் கூப்பிட்டதே கிடையாது. இந்த 13-14 வருஷ பழக்கத்துலங்க. என் அன்பு அண்ணன் சுந்தர கணேஷ் அவர்களை அதனோடு நம்முடைய பச்சையப்பாஸ் குழுமத்தினுடைய சிறிய எம்டி டைரக்டர் என்னுடைய சகோதரர் பிரபு அவர்கள் தர முடியவில்லை. அவர் காஞ்சிபுரம் பச்சையப்பாஸ் அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. சுந்தரண்ணா கூட இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து இந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ண ஒரே காரணத்துக்காக அவர் அந்த ப்ரோக்ராம்லாம் கேன்சல் பண்ணிட்டு நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், நீங்க அவசியம் வந்தாகணும் நீங்க அப்படின்ட்டு பண சரவணன்னாரு. என் அன்பு சகோதரர் பிரபு அவர்களுடைய அன்பு புதல்வன் திரு ஜெகன் அவர்களையும் என்னுடைய பெரிய சகோதரர் பச்சையப்பாஸினுடைய டைரக்டர் அண்ணன் சுந்தரகணேசனுடைய பெரிய பெரிய எனக்கு இப்போதான் தெரியும், சின்ன சனி எனக்கு ரொம்ப பழக்கங்க. இவர் வந்துட்டு இந்த பட்டு செக்ஷன்ஸு பர்ச்சேஸ்லேயே இருக்கிறவருங்க இவர். மிஸ்டர் வசந்தராஜ் அவர்களை நம்முடைய டாக்டர் ஐயா தமிழ் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே போன்று நம்முடைய சமூக சேவையிலும் சரி, நம்முடைய அறநிலையினுடைய தெய்வத்தின் சார்ந்த பணிகளையும் இங்கே அமைதியாக பல பல குடும்பங்களுக்கு நன்றியை தன்னுடைய வாழ்நாளை ஒரு செவ்வனே செய்வதற்கு மறைமுகமாக பணிகளை கொடுத்து அந்த குடும்பங்களை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் அன்பு அண்ணன் நம்முடைய செல்லியம்மன் கோயில் அண்ட் தாரகேஸ்வர் கோயிலினுடைய EO செயற்குழு செயல் அலுவலர் அவர்கள் பரந்தாமன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம்ம இந்த பச்சையப்பாஸ் பற்றி சொன்னால் உங்களுக்கு நல்லா தெரியுங்க. இப்போ ஒரு ரூபாய் நம்மளுக்கு வந்து கொடுக்கறதே வந்து டொனேஷன் பண்ணுறதே பெரிய விஷயங்க. நான் நம்ம மார்க்கெட்டிங் மேனேஜர் கிட்ட சொன்னால் அவர் எனக்கு புதுசு, அவர் தெரியலைங்க. அண்ணா கிட்ட ஃபோன் போட்டு பேசினேன், ஆனால் எனக்கு இவ்வளோ பேனர் வேணும், இவ்வளோ வால் போஸ்ட் வேணும், இவ்வளோ செய்ய போகிறோன்னா அது எவ்வளோன்னு இது வரைக்கும் கேட்டதே இல்லைங்க. தொடங்கின நாள் முதற்கொண்டு இது வரைக்கும் கூட நீங்கள் எவ்வளோ செலவு பண்ண போறீங்க சரவணன், இது வரைக்கும் கேட்டது இல்லைங்க. சரவணன் கேட்டால் அதை பண்ணி கொடுத்துருங்க அப்படின்வாங்க. ஏறக்குறைய இங்கே இந்த பச்சையப்பாஸ் குடும்பத்திலே இப்போ ஒரு 350 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எவ்வளோ பேருங்க? 350 பேர். இவர் கண்ணுக்கு தெரிஞ்சு குடும்பங்கள் 350 குடும்பங்கள் பிழைக்குது. அந்த குடும்பத்தை பிழைக்கிறதுனால மன்னிக்கணும், இங்க 550 பேருங்க. அதே மாதிரி சென்னையில, அதே மாதிரி காஞ்சிபுரத்துல. அப்போ எத்தனை குடும்பங்கள் நேரடியா அண்ணனால பிழைக்குது, அந்த குடும்பத்தினால பிழைக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களால அவங்க குடும்பமே பிழைச்சுட்டு இருக்குங்க. அத்தகைய வள்ளல் குணம் கொண்ட என் அருமை சகோதரன் அண்ணன் சுந்தர கணேஷ் அவர்களுக்கும், என் அன்பு இளைய சகோதரர் பிரபு அவர்களுக்கும், என் அன்பு அண்ணனுடைய மகன்கள் இருவர் ஜெகன் அவர்களுக்கும், திரு வசந்தராஜ் அவர்களுக்கும், சின்ன பேர் முகேஷ் அவர்களுக்கும் இன்னும் குடும்பத்தை சேர்ந்த என் அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் இதே போல் கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து இந்த வள்ளல் குணமானது எப்படி நம்ம தாத்தா வழியில் வந்து அப்பா வழியில் வந்தது, அடுத்து என்னுடைய சகோதரன் திரு அண்ணன் சுந்தர் அவர்களும் அண்ணன் என்னுடைய அன்பு சகோதரர் பிரபு அவர்களும் அதைத் தொடர்ந்து என்னுடைய அண்ணனுடைய புதல்வர்கள் மூலமாக இந்த 550 வெள்ளூரில் மட்டும்தாங்க இந்த எல்லா குடும்பத்தின் சார்பாகவும் அண்ணனுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்பொழுது இந்த இலவச கண்ணாடிகள் இப்போ சொந்த பெத்த அப்பா அம்மாவே கூட்டின்னு போய் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைங்க. கடவுள் நமக்கு வந்து அந்த தைரியத்தை கொடுத்துருக்காருன்னா, இப்பவும் சொல்றேன் எப்பவும் சொல்றேன், சரவணன் என்கின்ற ஒரு தனிப்பட்ட மனிதனால் இவ்வளவு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் நடத்தணும்னா அது வந்து முடியவே முடியாதுங்க. எல்லாம் என்னோடு சேர்ந்து என் ட்ரஸ்டில் இருக்கக்கூடிய என் ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஒரு சிலர் இங்கே இருக்காங்க. சார் நம்முடைய ஆய்வாளர் நம்முடைய ஹரி அவர்கள், இன்னொரு சகோதரர் ஆய்வாளர் திரு தீனன் அவர்கள், தோளோடு தோளில் உழைக்கக்கூடிய கோபி அவர்கள், நம்முடைய நியூ பஸ் ஸ்டாண்டுடைய இன்சார்ஜ் ரமேஷ் அவர்கள், இன்னும் குடும்பம் இந்த மாதிரி பச்சை பாஸ் இந்த வாசு, யோகேஸ்வர், இவங்களும் நம்ம கூட நம்ம ரொம்ப உழைக்கக்கூடியவங்க. அன்பு தம்பி அன்வர் அவர்கள் தெரு தெருவா போய் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தாரு ஒரு டைம்ல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வசதி இல்லாதப்ப. ஸோ எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த இலவச கண்ணாடிகள் அண்ணனுடைய பொற்கரங்களால் தர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொண்டேன். அவர் ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டேன்.
எல்லாம் அவரே பேசிட்டார், அப்புறம் நான் பேச வேண்டியதே இல்லை, அந்த மாதிரி பேசிட்டாருங்க.
டைனிங் வந்து
ஆனா இப்போ இந்த ட்ரஸ்ட்ல நிறைய பேர் வந்திருக்கீங்க.
டைனிங்.
உங்களுடைய உழைப்பு வந்து ரொம்ப அளப்பெரியது. சரவணன் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு பப்ளிக் சர்வீஸ்ல அந்த மாதிரி வந்து ரொம்ப ஈடுபாடோட ரொம்ப அந்த ட்ரஸ்டோட சேர்ந்து எல்லாருடைய கூட்டு முயற்சியிலையும் அவர் வந்து ரொம்ப நல்லா பண்றாரு. ஒரு ஒரு வருஷமே கூடுவாரு. நான் லாஸ்ட் இந்த டைம் போகும்போது நான் வெளியில பர்ச்சேஸ்ல இருந்தேன், அதனால வர முடியல. இல்லைன்னா மேக்ஸிமம் நான் அவர் கூடும்போது வந்துருவேன். இப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் சார் இந்த மாதிரி சண்டே வந்துருவீங்களா அப்படின்னாரு. சார் நான் கோயம்புத்தூர்ல இருக்கிறேன் சார் அப்படின்னேன். இல்லை நீங்க வந்துருங்க அப்படின்னாரு. சரி ஓகேங்க, நான் ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டு 5 மணிக்குன்னாரு, நான் 3 மணிக்கு வந்துட்டேன். இன்னொன்று வந்து இப்போ வந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்றத விட இப்போ யாரா இருந்தாலும் இப்போ ஒருத்தர் யாருன்னா படிக்க வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படிப்புனால அவர் வேலை கிடைக்குது, அவர் வந்து 10 பேருக்குள்ள இந்த சமுதாயத்துல நம்ம உதவி செய்யணும். ஒரு எந்த வியாபாரம் ஆகட்டும், இல்லை ஒரு படிப்பாகட்டும், ஒரு ஆபீசர் ஆகட்டும், ஒரு பெரிய ஒரு எந்த ஒரு வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, ஒரு ஆபீசரா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வியாபாரியா இருந்தாலும் சரி, இல்லை எதுவாக இருந்தாலும் நம்ம சமுதாயத்தோட கூட நம்மளை வந்து ஒரு சோசியல் சர்வீஸ் டெஃபினட்டா வேணும். ஏன்னா நம்ம மொத்த சம்பாதிச்சது எல்லாமே நம்மளே எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதனால எங்களால முடிஞ்ச சின்ன சின்ன இந்த மாதிரி வந்து அவர் கேட்குற மாதிரி நிறைய செய்யும் போது சரி ஒரு அணில் உதவி செஞ்ச மாதிரி அந்த மாதிரி வந்து எங்களால முடிஞ்சது நாங்கள் அவர் கேட்கும்போது நம்ம செய்கிறோம். அதனால வந்து தொண்டு செய்யறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது டெஃபினட்டா எல்லாரும் பண்ணலாம். ஒரு ரொம்ப ரொம்ப வசதியே இல்லைனாலும் அவங்களால முடிஞ்சது வரைக்கும் கொஞ்சம் வந்து பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 ரூபாய் 10 ரூபாய் வச்சுக்கிறவங்க ஒரு 2 ரூபா செலவு பண்ணலாம், 1 ரூபா செலவு பண்ணலாம், அதிகமா வச்சுக்கிறவங்க அதிகமா செலவு பண்ணலாம். அது மாதிரி வந்து எல்லாருமே பண்ணோம்னா இந்த சமுதாயத்துக்கு வந்து யாருமே வந்து நமக்கு எல்லாம் உதவிகரமா இருக்கும். இந்த இலவச கண் கண்ணாடி அரவிந்த் அருண் மருத்துவரோடு சேர்ந்து நம்ம ஐடா இந்த ட்ரஸ்டோட சேர்ந்து நாங்களும் இதை பங்கு கொள்றோன்றதுல ரொம்ப பெருமையா இருக்குது. உங்களை எல்லாரும் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
உடைய உறுப்பினர் காவல்துறை ஹரி அவர்கள், நம்முடைய நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளருடைய நேரடி தொடர்பிலே இருக்கக்கூடிய என் அருமை சகோதரன் திரு தீனன் அவர்கள் நம்முடைய டாக்டர் ஐடா சமூக அறக்கட்டளை சார்பாக என் அன்பு சகோதரர் திரு கணேஷ் அவர்களுக்கு இந்த நினைவு பரிசு வழங்குமாறு. ரமேஷ், நம்முடைய யுவ அவர்களுக்கு என் அன்பு சகோதரர் ரமேஷ் அவர்கள் ஒரு சிறிய ஒரு மரியாதை. அதே போல் பிரபு என்னுடைய இளைய சகோதரன் வரல, சுந்தரண்ணா இல்லைன்னா எனக்கு பிரபு, பிரபு இல்லைன்னா சுந்தரண்ணான்னு சொல்லிட்டு அவர்களுக்கு உறுப்பினர் திரு ரமேஷ் அவர்கள் சுந்தரன் அவர்களுக்கு இந்த முத்து மாலை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார். ப்ளீஸ் ப்ரோக்ராம் எங்களுக்காக கேன்சல் பண்ணிட்டு.
சமூக சேவை அறக்கட்டளையும் அரவிந்த் கண் மருத்துவமனை அவர்களும் இணைந்து ஒரு மாபெரும் கண் சிகிச்சை முகாம் டவுன் ஹாலில் நடைபெற்றது. அதில் எல்லோரும் கலந்து கொண்டீர்கள். அதில் எல்லாரும் பயனடைய வேண்டும் என்ற நல்ல உள்ளத்தோடு நமது அறக்கட்டளையின் சேர்மன் சரவணன் சார் அவர்களுக்கும், இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு தன்னுடைய பொன்னான நேரங்களை நமக்கு ஒதுக்கி தந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள பச்சையப்பாஸ் குழுமத்தின் எம்டி அவர்களுக்கும் டைரக்டர் அவர்களுக்கும் இங்கு வந்துள்ள பயனாளிகளுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முன்பு இவர்கள் தெரிவித்தது போல ஒரு சமூக சேவை என்பது பெரிய ஒரு அறப்பணி. அந்த அறப்பணியில் நாமெல்லாம் இங்கே பங்கு கொண்டது பெரிய சிறப்புக்கும் மகிழ்ச்சிக்கும் உரியது என்பதில் சந்தேகமில்லை. இது தொடர்ந்து இது போன்ற ஒரு அறக்கட்டளை சார்பாகவும் பச்சையப்பாஸ் குழுமத்தின் சார்பாகவும் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பச்சையப்பாஸ் வந்து நமக்கு இப்போ சொன்னாங்க, ஒரு 550 குடும்பம் இதில் வந்து இப்போ இதில் பச்சையப்பாஸில் வந்து குடும்பம் வந்து ஃபேமிலி வந்து ரன் பண்ணுறாங்க, லைஃப் ரன் பண்ணுறாங்க. இன்னைக்கு வேலை வாய்ப்புன்றது ரொம்ப குறுகிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில ஒரு 550 குடும்பத்தை வந்து வாழ வைக்கணுன்றது எவ்வளோ பெரிய ஒரு அரும்பெரும் காரியம். அது வந்து பச்சையப்பாஸ் வந்து இங்கே மட்டும் இல்லை, காஞ்சிபுரத்தில் ஆரம்பித்து வேலூரில் ஆரம்பித்து திருவண்ணாமலை, சென்னை ஆகிய அனைத்து மாவட்டங்களிலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் மென்மேலும் சேலம், கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி அனைத்து பெருநகரங்களிலும் முதல் கட்டமாக கோயில் நகரம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே வந்து பச்சையப்பாஸ் குழுமத்தை நிறுவ வேண்டும். அதன் மூலமாக இவர்களுடைய நட்பு நமக்கு வளர வேண்டும் என்பதோடு பச்சையப்பாஸ் நமக்கு தெரிந்து பல தொண்டுகளை செய்து கொண்டிருக்கிறார். தெரியாமல் செய்கிற தொண்டு தான் அதிகம். வலது கரத்தில் கொடுப்பது இடது கரத்துக்கு தெரியக்கூடாது என்பது போல இவர்கள் செய்வதை வெளியில் தெரிவிப்பதில்லை. இன்னும் சொல்ல போனால் திருக்கோயில்களில் நடைபெறும் திருவிழாக்களுக்கு, அனைத்து திருவிழாக்களுக்கும் இவர்களுடைய பச்சையப்பாஸ் குழுமத்தின் பங்களிப்பு என்பது மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கோயில்களுக்கு. ஏனென்றால் வரும் கூடிய பக்தர்களுக்கு விபூதி குங்குமம் கொடுப்பதற்கு அந்த கவர்களை கூட வழங்கி, அந்த சிறிய கவர்களை கூட வழங்கி அதன் மூலமாக பக்தர்கள் பயனடைய வேண்டும், திருக்கோயிலுக்கு நன்மதிப்பு வர வேண்டும் என்பது அந்த நோக்கத்தில் பிரசாத பை கொண்டு அந்த திருவிழா நகரெங்கும் நமது மாவட்டம் எங்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக இவர்கள் வந்து விளம்பரங்கள் கொடுத்து அவர்களுடைய பெயர் வந்து சிறிய அளவில் இருந்தால் போதுன்னுவாங்க, பேரே வேண்டான்னு கூட சொல்லுவாங்க. இருந்தாலும் இல்லை இல்லை சார், நீங்கள் பேர் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து அவங்கள கேட்டுக்குவோம். அவங்களும் வந்து எந்த அளவில் உங்களுக்கு 20க்கு 20 சைஸ் வேணுமா பேனரு போட்டுக்கோங்க, பேரிகார்டு வேணுமா வாசு சார் தான் இந்த இதில் பார்க்குறாரு, வாசு சார்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு ஒரு லெட்டர் கொடுத்தா போதும், உடனே சேங்ஷன் வாங்கிடுவார். எங்களுக்கு வந்து அந்த ஒரு திருவிழாவுக்கு லட்சக்கணக்கான செலவுகளை வந்து செய்து கொடுக்கக்கூடிய அந்த பாங்கு, அந்த வள்ளல் குணம், அந்த தாராள மனம் வந்து என்றென்றும் அவர்களது வாரிசுகளான சுந்தர் சார் அவர்களுக்கும், தேன் சார் அவர்களுக்கும், பிரபு சார் அவர்களுக்கும் இருக்கும் அந்த இவர்களுடைய ஸ்தாபனங்களை. அதுக்கு அடுத்தபடியாக எல்லோரும் இப்போ மோர்னாக்க எல்லாரும் போய் பார்க்குறோம், ரிலையன்ஸ்னா எல்லாரும் போய் வாங்குறாங்க, ஈஸி அக்சஸ் ஆகி போச்சு. இப்போ டார்லிங் கூட மேக்சிமம் எல்லா இடத்துக்கும் வந்துட்டாங்க. அதுபோல் நம்ம பச்சை பாசு எல்லா நகரங்களிலும் தமிழ்நாடு முதல் கட்டமாக தமிழ்நாடு முழுவதும், அடுத்தது ஆல் இந்தியா லெவல் அப்படின்னு வரணுன்ட்டு இந்த சேரிட்டியில் வந்து பங்கு பெற்று இந்த ஐடாஸ்டோட சமூக சேவை அறக்கட்டளையோட இவருடைய பங்களிப்பை செலுத்தி நமக்கெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நம்மை இங்கே பெருமைப்படுத்திய திரு சரவணன் அவர்களுக்கும் பச்சையப்பாஸ் குழுமத்தின் எம்டி அவர்களுக்கும் நன்றிகளை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி, காஞ்சிபுரத்தில் எந்த திருக்கோயிலில் திருப்பணிகள் நடந்தாலும் அந்த திருக்கோயில் திருப்பணிகள் பச்சையப்பாஸ் குடும்பத்தின் பங்களிப்பு இல்லாமல் இருக்காது. அது வந்து எழுதப்படாத ஒன்று. இது யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் இவர்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு மறைமுகமாக செய்வதைத்தான் விரும்புகிறார்கள். நேரடியாக களத்தில் இறங்கி செய்வதை காட்டிலும் மறைமுகமாக செய்வார்கள். அந்த அளவில் இவர்களது பெருமையை சொன்னால் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அது போன்ற சென்னையில் வந்து இங்கேயே நமக்கு இந்த 500 550 குடும்பங்கள் மறைமுகமாக இந்த தொழில் மூலமாக, இந்த குடும்பங்களின் மூலமாக மறைமுகமாக எத்தனை குடும்பங்களும் எத்தனை பேரை வாழ வைக்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணமும் நல்ல குணமும் படைத்தவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்த்து அவர்களை வாழ்த்தி அனைவரும் வணக்கத்தை தெரிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பை நல்கியமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
20 வருடங்களுக்கு முன்பாக துவங்கிய போது இருந்த என்னுடைய அன்பு நண்பர்கள் திரு ராஜேந்திர பிரசாத், திரு போகர், தயாளன், திரு சுரேஷ், திரு we Ranjithkumar மற்றும் ஆனந்தராஜ். நாங்கள் ஒரு 6-7 பேர் தான் இந்த ட்ரஸ்ட்டை தொடங்கினோம். இன்னைக்கு இது வந்து 20வது வருடங்கள் இருந்தாலும் நம்மளுடைய ரொம்ப பெரிய லெவலில் பண்ணுறது வந்து இந்த 12 வருஷமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது 11வது வருஷம். இது வந்து நம்ம கண் சிகிச்சை முகாம். இதுவரையில் எங்களுக்கு ஒத்துழைத்தளித்த என் அன்பு சகோதரனும் பச்சையப்பாஸ் குடும்பத்தினுடைய ஆலமரமாக விளங்கி கொண்டிருக்கின்ற அண்ணன் சுந்தர் அவர்களுக்கும், என் அன்பு சகோதரர் பிரபு அவர்களுக்கும், அவரை சார்ந்த என் அன்பு சகோதரனுடைய மகன்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். மற்றொரு முறை நன்றி கூறுகிறேன். இப்பொழுது அண்ணனுடைய பொற்கரங்களால் ஒவ்வொருத்தரா, நம்ம இருக்கிறது கொஞ்சம் பேர் தான், இன்னும் நிறைய பேர் வரலங்க. ஒவ்வொருத்தரா நாங்கள் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு அண்ணன் அந்த இது கொடுப்பாங்க, வாங்கிக்குவாங்க. அடுத்தது அண்ணன் கொஞ்சம் கொடுப்பாங்க. அதுதான். இந்த விழாவிற்கு வந்துள்ள சித்ரா கவர்மெண்டுடைய உரிமையாளர் அன்பு அண்ணன் சரவணன் அவர்களுக்கும், திரு ரஞ்சித்குமார் அவர்களுக்கும், இன்னும் பேர் யாருன்னா சொன்னால் மன்னிக்கணும், நம்ம ட்ரஸ்ட் சார்ந்தவங்க எல்லாருக்கும், பத்திரிகையாளர் அவர்களுக்கும், நம்முடைய மார்க்கெட்டிங் மேனேஜர்ஸ் ஒட்டுமொத்த பச்சையப்பாஸ் குழுமத்தினருக்கும் டாக்டர் ஐடா சமூக சேவை அறக்கட்டளை சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ நான் ஒவ்வொருத்தராக கூப்பிட்றேங்க, மெல்லமாக வந்து அதை வாங்கிக்குவாங்க. வாங்க. சசிகுமார், இந்த விழா உங்களுக்காக ஏற்படுத்துது. ஒரு 10 நிமிஷம் பொறுமையா இருந்து ரிலாக்ஸா போகலாம், சரிங்களா? நானும் என்ன பண்றேன், நீங்க எல்லாரும் என்னால பண்ண முடியாதுங்க. நல்லா தான் யாருங்க? சார்.
திரு பிரசாந்த் அவர்களுக்கும், இங்கே நம்முடைய குழுமத்திலே பணி செய்கின்ற